அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாலீஸ்வரர் கோவிலில் தாங்க இருக்கும். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் கோலியனூரில் தாங்க இருக்குது. இந்த கோவிலுக்கு மிக சிறப்பான சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம போன வாரம் போயிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, சனீஸ்வர பகவான் கோயில், அதாவது திருநள்ளாறு இருக்குங்களே, அங்கே ஒரு கோவில். அந்த கோவிலில் வந்து சனீஸ்வர பகவான் தனியாக இருக்காருங்க. அதுக்கப்புறம் இங்கேங்க இது ரெண்டாவது இடங்க. மொத்தம் தமிழ்நாட்டில் மூணு இடத்துல இருக்குங்க. ஒன்று திருநள்ளாறு, இன்னொன்று இந்த கோலியனூர் என்ற இடத்துல, இன்னொன்று மூணாவது இடம் பார்த்தீங்கன்னா குச்சனூர் என்ற கிராமத்தில் இருக்குங்க. இந்த மூணு இடத்துல மட்டும்தான் சனி பகவான் தனியாக இருக்காருங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயங்க இந்த கோவிலில். இது ரெண்டாவது கோயிலுங்க இது. இந்த கோவில் ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் போன வாரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ரொம்ப சிறப்பான கோவிலுங்க இது. ரொம்ப பழைய காலத்து கோவிலுங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பார்வையில் தாங்க இருக்குது. ரொம்ப சின்ன கோவில், ஆனால் நம்ம வரலாறு மிக்க கோவிலுங்க. இது வாலீஸ்வரர் கோவில்னு சொல்கிறாங்க. இங்கேயும் சிவபெருமான் தாங்க ஆட்சி புரியாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா வாலீஸ்வரர் என்ற ஒரு சிவபக்தர் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காருங்க. ஒரு சூரியன் உதிச்சு மறையறதுக்குள்ள நூறு சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சுட்டு வராங்க. அவர் பண்ணுற அந்த சிவபக்தியை பார்த்து இலங்கை மன்னர் ராவணன் என்ன பண்ணாருங்க, என்னோட ஒருத்தர் வந்து சிவபக்தியில் அதிகமாக இருக்காருன்னு பார்த்துட்டு அவர் பின்னாடி வந்து அவரை செய்ய விடாமல் தடுக்க பார்த்தாருங்க. அதையும் மீறி அவர் அந்த சிவ சிவபூஜை செஞ்சு முடிச்சாருங்க. அந்த சிவபூஜை செஞ்சு முடித்த உடனே இதுக்கப்புறம் நம்மளை யாரும் பின்பக்கமாக வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தெற்கு நோக்கி சனீஸ்வர பகவானை அங்கே கோவில் கட்டியிருக்காருங்க. தெற்கு திசை என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யம தர்மனோட திசைங்க. அந்த திசையை நோக்கி இந்த இந்த கோவில் இருக்கிறதுனால, அதாவது சனீஸ்வர பகவான் கோவில் இருக்கிறதுனால ஆயுட்கால பிரச்சனைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அது. அப்புறம் செவ்வாய் தோஷம் இருக்கவங்க எல்லாமே வந்து இங்கே சனீஸ்வர பகவானை வா பார்த்துட்டு போனாங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம்னு சொல்கிறாங்க. இதுதாங்க இந்த கோயிலோட வரலாறு. ரொம்பவும் வந்து பழமையான கோவிலுங்க. இந்த மாதிரி கோவிலுக்கு நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.